குருவே சரணம். எல்லாருக்கும் வணக்கம். Welcome to kadhaiyinkaranam. கதைக்குள்ள போலாம். ராம் ஹோட்டலுக்கு போனாக்க யூஸ்வலா விண்டோ பக்கத்துல உட்காந்துப்பான். ஏன்னா அவனுக்கு வேடிக்கை பார்த்துட்டு சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். ஒரு நாளைக்கு ஹோட்டலுக்கு போனா வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிடறச்சேல சடனா நோட்டீஸ் பண்ணினா ரெண்டு குழந்தைகள் வெளிலேருந்து உள்ள சாப்பிட்றவால ரொம்ப பாவமா ஏக்கத்தோட பார்த்துருந்தா. ராம்க்கு மனசே ஒரு மாதிரி பண்ணிடுத்து. அவன் அந்த ரெண்டு குழந்தைகளையும் உள்ள கூப்பிட்டு அவளுக்கு என்ன பிடிச்சதோ ஆர்டர் பண்ணி அவளுக்கு கொடுத்தான். மூணு பேரும் சாப்பிட்டோன்னு வெயிட்டர் கிட்ட பில் கேட்டான். கொஞ்ச நேரம் கழிச்சு வெயிட்டர் பில் கொண்டு வரல, ஒரு நோட் கொண்டு வந்தான். அந்த நோட்ல it was written, மனிதாபிமானத்துக்கு பில் போட எங்ககிட்ட மிஷின் கிடையாது, உங்களுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும்னு. ராம் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. அதனால அந்த நோட்டை படிச்சோன்னே his eyes were filled with tears. உடனே போய் மேனேஜரை thank பண்ணினான். இப்போ நிறைய ஹோட்டல்ல அந்த மாதிரி நல்ல இனிஷியேட்டிவ்ஸ் எடுக்கிறா. நம்மளுக்கு யாருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சாக்க, ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு செட்டு பூரி தோசைக்கு நம்ம பே பண்ணினாக்க அந்த பில்லை வாசல்ல ஒரு போர்டில் ஒட்டி வச்சுடுறா. ஸோ that நிஜமாவே ரொம்ப பசியோடு இருக்கிறவா சாப்பாடு வாங்க முடியலங்கிற போது ஒரு பில் எடுத்துன்னு போய் கவுண்டரில் கொடுத்தாக்க அந்த பில்ல என்ன ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கோ அதை அவளுக்கு கொடுக்குறா. நம்ம இந்த மாதிரி ஹோட்டல்ஸ்க்கு போனாக்க நம்மளால முடிஞ்சதை நம்ம கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நீங்க வேற ஏதாவது இந்த ஸ்டோரியிலேருந்து லேர்ன் பண்ணாக்க கமெண்ட் பண்ணுங்க. Let's share our thoughts. Have a good day. குருவே சரணம்.